அம்மா அம்மா, அந்த தேங்காவை புடுங்கிட்டாமா.
தேங்காவா? எனக்கு தெரியாமல் எப்படா காய்ச்சிச்சு? எங்கடா இருக்கு? தெரியவே இல்லை. அட இதுவா? இது தேங்காய் இல்லடா, இளநி.
அம்மா
ஷூ போடு. அப்போ செப்பல் போடு. அப்போ ரெண்டையும் போடு.
<laughs> No, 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 no. <laughs>
கவி, அம்மா கேட்குறது கரெக்டாக பதில் சொல்கிறியா? என்னைய பாரு, அம்மா கேட்குறது கரெக்டாக பதில் சொல்லணும். சாப்பிட்டியா? தூங்குனியா? பல்லு விளக்குனியா? மூஞ்சி கழுவுனியா? படிச்சியா? என்ன படிச்சா? ஆனா உன்னா படிச்சியா? ஏபிசிடி தெரியுமா? தெ ஆனா உன்னா தான் தெரியுமா? சரி, ஏபிசிடி தெரியாது? ஏன் தெரியாது? ஏன் தெரியாது ஏபிசிடி? சொல்லி கொடுத்துருக்கல்ல, சொல்லு. A B C D. A for,
Apple,
B for,
ball, C,
C for cat, D for
K, D, nine,
dog. ம், இனி தமிழ்லேயே சொல்கிற. இல்லை, வண்டியில் வச்சுக்கணுமா? அப்புறம் வச்சுக்க. E for,
E,
E E for
E, M,
E என்னது?
N,
யானை, எலிஃபண்ட்.
M,
F
Appu, Mini, Uchi,
fish. ஏ சூப்பராக சொல்கிறான்டா. நம்ம பைக்குங்க, அம்மாட்டு பைக்குங்க
Puchi,
எங்கே போயிடுச்சு? தூரத்தில் போயிடுச்சா? வருமா வராதா தெரியலையா? அச்சோ, யார் வண்டி எடுத்துகிட்டு போனது? ஆ, யாரும் இல்லையா? அப்போ எப்படி போச்சு?
அண்ணா, பி
பேயா?
பி பி பி
ஓ, திருஷ்டி பொம்மை.
அம்மா
அது திருஷ்டி பொம்மை, பேய் இல்லை, திருஷ்டி பொம்மை. பேயெல்லாம் இல்லவே இல்லை தெரியுமா?
அம்மா பி பி பி
எனக்கு தெரியும், அதானே அது பேய் இல்லை, திருஷ்டி பொம்மை. சொல்லு.
நாக்கில் பூச்சி இருக்கோ? அப்போ இது என்ன? அது என்ன?
சாமி.
அது சாமி. அதே மாதிரி திருஷ்டி பொம்மை. ஆ,
பூச்சி.
இது நாக்கில் பூச்சி இருக்கோ? அப்போ தானே இது பா திருஷ்டி பொம்மை அப்படியே திருஷ்டி வராமல் பாதுகாக்கும் நம்மளை.
சாமி.
ஐயோ, நல்லா தான் சொல்கிறேனா விளம்புறேனா? எனக்கே தெரியல. விழுந்துடாத நீ. நீ விழுந்துட்டியோன்னு பயந்துட்டேன். காலுகை ஒழுங்கா ஊண்டி நில்லு, பார்வை நிற்கிறத. கவி இப்போ பார்த்தியா, சைக்கிளை மா ஒரு மாற்றமாக ஓட்டுவான். கவி ரெண்டு அந்த கையை மாற்றி மாற்றி ஓட்டு. ரோட்டுக்கு மேலே போயிடு ஃபஸ்ட்டு. ஆ, இந்த பாத்தியா ஓட்டுமா பார்த்தியா? இப்படி உனக்கு தெரியுமா கௌசல்யா? ஏய், திருப்பி வா, திருப்பி வா, போதும், திரும்பி வா, ரிட்டர்ன் வா. இந்தியா திரும்பிட்டான் பாத்தியா திறமையா? ஆ, சூப்பர்யா. அப்படியே போயா. யாராவது இப்படி ஓட்டுவாங்களா? ஆ, பாத்தியா வளைக்கிறதா? கௌசல்யா கை வலிக்கெல்லாம் செய்யாதே. வலிக்குதாயா? வலிக்கெல்லாம் செய்யாது. அவனுக்கு சர்வீஸ் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்படிலாம் சைக்கிள் யாராலையும் ஓட்ட முடியாது. அப்போ சூப்பர்யா.